வணக்கம். யாழ்மண் இணையதளத்தோடு இணைந்திருக்கின்றோம். தென்மராட்சி பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற பிரபல பெண்கள் பாடசாலையான மகளிர் கல்லூரி, சாவகச்சேரி மகளிர் கல்லூரியில் தற்போது நாங்கள் இணைந்திருக்கின்றோம். கல்லூரியின் அதிபர் திருமதி எஸ் சிவநாதன் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் அதிபர் அவர்களே.
வணக்கம்.
இந்த பாடசாலையின் வரலாற்று பின்னணியை நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
ஆம், தெரிந்து கொள்ளலாம். இது தென்மராட்சியிலே அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு பெண்கள் பாடசாலை. இந்த கல்லூரியை ஆரம்பிப்பதற்கு உதவியாக இருந்தவர் அந்த கால பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு வே.என். குமாரசாமி அவர்கள். அவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக 1952ஆம் ஆண்டிலே இந்த கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. 1953ஆம் ஆண்டிலே இந்த கல்லூரியினுடைய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. ஆரம்பத்திலே ஒரு அதிபருடன் 2 ஆசிரியர்கள் சேர்ந்து 3 பேரோடு ஆரம்பிக்கப்பட்டது இந்த கல்லூரி. தொடர்ந்து படிப்படியாக வளர்ச்சியடைந்து வந்தது. ஆரம்ப காலத்திலே அதிபராக இருந்தவர் திருமதி பாலாம்பிகை கனகசபை அவர்கள். தொடர்ந்து வந்த அதிபர்களுடைய முயற்சியின் காரணமாக பல்வேறு வளர்ச்சிகளை கண்டு, அதாவது மாணவருடைய தொகை வளர்ச்சி, அத்தோடு கட்டிட வளர்ச்சிகளை அடைந்து பிரபல்யமான ஒரு கல்லூரியாக இந்த கல்லூரி பெயர் பெற்றது. பல வளர்ச்சிகளை கண்ட இந்த கல்லூரி 2000ஆம் ஆண்டு ஏற்பட்ட யுத்தம் காரணமாக பாரிய சீரழிவை எதிர்கொண்டது. பாடசாலையினுடைய வளங்கள் யாவும் முற்றாக அழிக்கப்பட்டு பாடசாலையும் இடம்பெயர்ந்து கரவெட்டியிலே ஒரு பிரத்யேக கல்வி நிலையத்திலே தன்னுடைய கல்வி செயற்பாடுகளை அது நடாத்தி கொண்டு இருந்தது. 2002ஆம் ஆண்டு மீண்டும் கல்லூரி சொந்த இடத்திலே கால் பதித்தது. அந்த கால பகுதியிலே 2 தற்காலிக கொட்டகைகளை மட்டும் கொண்டு அந்த காலகட்டத்திலே பாரிய நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து கல்லூரி நடாத்தப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களுடைய வளர்ச்சி உதவி காரணமாக கல்லூரி கட்டிட வளத்தை கூடிய அளவு பெற்றுக்கொண்டது. அரச நிறுவனங்களும் அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய உதவியோடு கட்டிட வளர்ச்சியை கண்ட இந்த கல்லூரி இப்பொழுது மீண்டும் தலை நிமிர்ந்து கொண்டது.
கல்வி பெறுவதிலும் சரி வளர்ப்பிலும் சரி இப்பொழுது கல்லூரி பல வளர்ச்சிகளை கண்டு வருகின்றமை மனமகிழ்வை தருகின்ற ஒரு விடயமாகும்.
இந்த கல்லூரியில் தற்போது கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள், கல்வி கற்கின்ற மாணவர்கள் தொடர்பான விவரங்களை தர முடியுமா?
ஆம், தரலாம். தற்போது ஆண் ஆசிரியர் ஒருவர் உட்பட 32 ஆசிரியர்கள் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 572 மாணவர்கள் இப்பொழுது கல்வி கற்கின்றார்கள்.
வகுப்புகள் சம்பந்தமான விவரங்கள், உயர்தர வகுப்பு குறிப்பாக எந்தெந்த பிரிவுகளில் இங்கு கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது?
ஆரம்ப பிரிவை பொறுத்தவரையிலே ஆண் மாணவர்களையும் உள்ளடக்கி தரம் 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகள் நடைபெறுகின்றன. தரம் 6ல் இருந்து ஆண் மாணவர்கள் இல்லை, தனியாக பெண்கள் மட்டும் கல்வி கற்கின்றார்கள். இங்கே உயர்தர பிரிவிலே கலை, வர்த்தகம், விஞ்ஞானம் ஆகிய வகுப்புகள் நடைபெறுகின்றன.
பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வாறு இருக்கிறது?
பாடசாலையை பொறுத்தவரையிலே வருடா வருடம் கணிசமான மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் செல்கின்ற தகுதியை கல்வி கற்று இந்த பரீட்சைக்கு முகம் கொடுக்கின்ற மாணவர்களில் கணிசமான தொகையினர் அந்த தகுதியையும் பெற்றுக்கொள்கிறார்கள்.
கல்வி செயற்பாடுகள் தவிர விளையாட்டு போன்ற இன்னொரு துறைகளில் இந்த கல்லூரி மாணவிகளுடைய செயற்பாடு பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது?
இந்த கல்லூரியை பொறுத்தவரையிலே இந்த கல்லூரியிலே வலைப்பந்து, மற்றது பேட்மிண்டன் இருக்கிறது, செஸ் இருக்கிறது, டேபிள் டென்னிஸ் இருக்கிறது, கரப்பந்து இருக்கின்றது. இந்த துறைகளிலே மாணவர்கள் சாதனை படைத்து வருகின்றனர்.
முக்கியமாக நடனம் மற்றும் நாடகம், நாட்டியம், இசை துறைகளில் எவ்வாறான பங்களிப்பு இருக்கிறது?
இங்கே நல்ல தரமான ஆசிரியர்கள் இந்த இசைத்துறையிலும் நடனத்துறையிலும் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்லூரி நல்ல சாதனைகளை, அதாவது இந்த இசைத்துறையிலும் சரி நடனத்துறையிலும் சரி, எந்த நிகழ்வு, அதாவது தென்மராட்சியிலே நடைபெறுகின்ற எந்த நிகழ்வாக இருந்தாலும் நமது கல்லூரி மாணவர்கள் அதிலே பங்கு கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்ல, இந்த போட்டிகளிலும், அதாவது இந்த தமிழ் தினம் போன்ற போட்டிகளிலும் இந்த சகல பிரிவுகளிலும் இந்த பிள்ளைகள் பங்கு பற்றி நல்ல பெருமையை பெறுகின்றார்கள்.
இந்த கல்லூரியின் அதிபர் திருமதி எஸ் சிவநாதன், ஒரு தனிப்பட்ட திருமதி எஸ் சிவநாதன், இந்த கல்லூரிக்கு இடையில் உள்ள உங்களுடைய தொடர்பு?
நல்ல ஒரு வினாவை நீங்கள் எழுப்பியிருக்கின்றீர்கள். நீங்கள் கூட என்னுடைய ஒரு பழைய மாணவி. நான் இங்கே தரம் 1 இருந்து கல்வி கற்று பல்கலைக்கழகம் சென்று மீண்டும் 1982ஆம் ஆண்டு இந்த கல்லூரியிலே நான் ஆசிரியையாக இணைந்து கொண்டேன். 1962ஆம் ஆண்டில் பிறந்த நான் 68ஆம் ஆண்டிலே இந்த கல்லூரியிலே நான் கால் பதித்து பல்கலைக்கழகம் சென்று பட்டதாரியாகி தொடர்ந்து இங்கே நான் பயிற்று ஆசிரியையாக கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன். 2000 ஆண்டிலே இந்த அதிபர் கடமையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஒரு நீண்ட கால வரலாறு இந்த பாடசாலையினுடைய தொடர்பு அந்த எனக்கு என்னோடு பின்னி பிணைந்தது இந்த கல்லூரி. என்னுடைய உயிர் என்று கூட அதனை நான் சொல்லலாம். ஒரு நீண்ட கால பிணைப்பு எனக்கும் கல்லூரிக்கும் இருக்கின்றது. இந்த கல்லூரி தான் என்னை வளர்த்து இந்த நிலையிலே இந்த இடத்திலே என்னை அமர வைத்திருக்கின்றது.
நிச்சயமாக இந்த கல்லூரியில் ஆரம்ப காலம் தொடக்கம் இருந்த நீங்கள் இந்த அதிபர் பதவிக்கு மிக பொருத்தமானவராக நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் கல்லூரியின் ஒவ்வொரு அடி வளர்ச்சியிலும் உங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கும். உங்களுடைய பின்னணி, கல்வி பின்னணி, அது தொடர்பான விவரங்களை தெரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமாக நான் ஒரு கலைப்பட்டதாரி, தமிழ் சிறப்பு பட்டதாரி. தமிழை நான் சிறப்பு பாடமாக கேட்டுக்கொண்டேன். தொடர்ந்து டிப்ளோமா முடித்து அதனை தொடர்ந்து நான் எம்எட் அதாவது கல்வி முதுமானியம் முடித்திருக்கின்றேன். அதோடு அதிபர் தரத்திலே 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் பரீட்சையிலே நான் இரண்டாம் தர அதிபராக இருந்து தற்பொழுது தரம் 1 அதிபராக இருக்கின்றேன்.
30 ஆண்டு கால யுத்தம் நிறைவடைந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாருடைய கவனமும் யாழ்ப்பாணத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. எனவே இந்த 30 ஆண்டு கால யுத்தம் நிறைவுக்கு வந்த இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்காக மிக அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற விவரங்கள் எது? அவை தீர்த்து வைக்கப்படுகின்றனவா அல்லது வளங்கள் முற்றுமுழுதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றனவா?
நல்லதொரு வினா. இந்த கல்லூரியை பொறுத்தவரையிலே எங்களுடைய கல்வி திணைக்களனுடைய உதவி மட்டுமல்ல, தனியாருடைய உதவி மட்டுமல்ல, எங்களுடைய முயற்சியின் காரணமாக பல தேவைகளை நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். இருந்தாலும் கூட இன்னும் நிறைவு செய்யப்படாத பல தேவைகள் பாடசாலைக்கு இருக்கின்றன. முக்கியமாக நம்முடைய கல்லூரியினுடைய சுற்றுமதில் இந்த 2000ஆம் ஆண்டு யுத்தத்தின் போது பாரிய அழிவை அடைந்திருக்கின்றது. இதன் காரணமாக நம்முடைய கல்லூரியினுடைய விளையாட்டு மைதானம் பாடசாலையின் பின்புறத்திலே இருக்கின்றது. இந்த பாடசாலை வளங்களை பாதுகாப்பதற்கு மற்றும் பெண்களாக நம்முடைய மாணவியர்கள் இருக்கின்றபடியினாலே அந்த பிள்ளைகளை பின்னாலே போய் தம்முடைய இந்த இணை பாட விதான செயற்பாடுகள், விளையாட்டு செயற்பாடுகளில் ஈடுபடுவதிலே பாரிய அச்சுறுத்தலை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இந்த பாடசாலை மதிலை நாங்கள் புனரமைக்க வேண்டியது நம்முடைய அவசிய தேவையாக இப்பொழுது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நவீன உலகிலே இந்த கல்வி உலகிலே பிள்ளைகள் உடைய கணனி அறிவு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய கல்லூரியிலே இந்த மாணவருடைய இந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதிய கணனிகள் இல்லாமையும் நவீன கணனிகள் இல்லாமையும் பாரிய குறைபாடாக இருக்கின்றது. இந்த கல்வி திணைக்களத்தினாலே வழங்கப்பட்ட கணனிகள் உடைய செயற்பாடு படிப்படியாக இப்பொழுது குறைந்து வருகின்றபடியினாலே, அதாவது கடந்த 5 வருடங்களாகிவிட்டன. ஆனபடினாலே எங்கள் அந்த கணனிகள் இப்பொழுது அவசிய தேவையாக இருக்கின்றன.
யாழ்மண் இணையதளத்தின் வாசகர்கள் பெரும்பாலும் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிப்பவர்கள். எனவே இந்த கல்லூரியின் பழைய மாணவிகளுக்கு நீங்கள் கூறுகின்ற செய்தி என்ன?
நம்முடைய கல்லூரி மாணவியர்கள் பலர் புலம்பெயர்ந்து பல நாடுகளில் இருக்கின்றார்கள், உண்மைதான். அவர்களே ஐக்கிய ராஜ்யத்திலே இப்பொழுது நம்முடைய கல்லூரி மாணவர்கள் ஒரு பழைய மாணவர் சங்கத்தை அங்கே உருவாக்கி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நம்முடைய தேவைகளை நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். தங்களால் இயன்ற உதவி புரிவதாக அவர்கள் வாக்களித்து இருக்கின்றார்கள். அவருடைய உதவிகளை நாங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் மிகுந்த வேலை பளுவுக்கு மத்தியில் யாழ்மண் இணையதள வாசகர்களோடு இந்த கல்லூரி சம்பந்தமான பின்னணி விஷயங்களையும் வரலாற்று பின்னணியையும் வளங்கள் தொடர்பான கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு எங்களுடைய இணையதளம் சார்பாக நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம்.
இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இந்த இணையதளத்துக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.